தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் மறைவு. பல்லடம் அருகே அறிவொளி நகரில் நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் அடைப்பு. அனைத்து கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் அமைதி ஊர்வலம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஆறுமுத்தாம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட அறிவொளி நகரில் தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்தின் மறைவை அடுத்து அப்பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகளை வர்த்தகர்கள் தாமாக முன்வந்து கடைகளை அடைத்தும் அனைத்து கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் சார்பில் அமைதி ஊர்வலமும் நடைபெற்றது. கேப்டன் விஜயகாந்தின் மறைவை அடுத்து அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக நடைபெற்ற இந்த அமைதி ஊர்வலத்தில் திமுக, அதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லிம் முன்னேற்ற கழகம், பாஜக, தேமுதிக, காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். உங்கள் Cheran Murasu செய்திகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.